குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர். இரண்டு. சாதக நிலை. இந்த பகுதியைப் பற்றி. அவதார புருஷரான ஸ்ரீ குருதேவரின் பரம பாவனமான சரிதத்தில் சாதக நிலை என்னும் இரண்டாவது பகுதியின் நுழைவாசலில் இப்போது நாம் நிற்கிறோம். சாதனை வாழ்வின் ஆரம்ப காலம் முதல் சுவாமி விவேகானந்தர் முதலிய சீடர்கள் அவரிடம் வந்து சேரும் வரை உள்ள வரலாற்றை கூறுகிறது இந்த பகுதி. இதில் ஸ்ரீ குரு தேவரின் சமய வரலாறு காணாத சாதனை வாழ்வை நாம் காணப்போகிறோம். அவர் செய்த ஆன்மீக சாதனைகள், அவருக்கு சாதனைகள் மீதிருந்த தீவிர ஈடுபாடு, சாதனைகளை பற்றிய உண்மைகள் இவற்றை விளக்குவதுடன் பதினேழு முதல் நாற்பது வயது வரை அவரது வாழ்வில் நடைபெற்ற முக்கிய நிகழ்ச்சிகளையும் கால கிரமப்படி இந்த பகுதி கூறுகிறது. இந்த பகுதியை எழுதும்போது முக்கிய நிகழ்ச்சிகளை காலக்கிரமப்படி கொடுக்க முடியுமா என்பதில் சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட்டது. ஸ்ரீ குருதேவர் தாம் புரிந்த ஆன்மீக சாதனைகளை பற்றி எங்களிடம் கூறியிருந்தார். ஆனால் ஒருவரிடம் கூட காலக்கிரமப்படி சொல்லவில்லை. எனவே அது பற்றிய சந்தேகங்கள் தீராமலேயே இருந்து வந்தன. அவரது பேரருளால் எங்கள் ஆராய்ச்சிகளின் மூலம் பல நிகழ்ச்சிகளை வரிசைப்படுத்த முடிந்தது. ஸ்ரீ குருதேவரின் பிறந்த நாளை பிறந்த நாளை பற்றி கூட ஒரு சில சந்தேகங்கள் இருந்தன. தமது உண்மையான ஜாதகம் தொலைந்து விட்டதாகவும் பின்னர் எழுதப்பட்டதில் ஏராளமான தவறுகள் இருப்பதாகவும் ஸ்ரீ குருதேவரே எங்களிடம் கூறியிருந்தார். ஆனாலும் நூறு வருடத்திற்கு முந்திய பல பஞ்சாங்கங்களை பார்த்து அந்த சந்தேகங்களை விலக்க முடிந்தது. அந்த பஞ்சாங்கங்களை ஆராய்ந்ததில் வேறு பல முக்கிய நிகழ்ச்சிகளின் காலத்தையும் எங்களால் துல்லியமாக கணக்கிட முடிந்தது. ஜோடசி பூஜை பற்றிய உண்மைகளும் இதற்கு முன் யாருக்கும் தெரியாதவை. இந்த பகுதியை படிக்கும்போது வாசகர்கள் இதனை புரிந்து கொள்ள முடியும். இந்த பகுதியும் ஸ்ரீ குருதேவரின் அருளை பூரணமாக பெறட்டும். இதனை படிப்பவர்கள் எல்லா நன்மைகளும் பெறட்டும் என்று அவரது புனித திருவடிகளில் பணிந்து பிரார்த்திக்கிறோம். வணக்கத்துடன் ஆசிரியர்.